எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பாரதிதாசன் சொல்லி வச்சது, தலையை உயர்த்து, முகத்தை உயர்த்து, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினிக்கு ஒளி செய், வீதிகளிடையில் திரையை விளக்கு, வீடுகளிடையிலே சுவரை இடி, ஏறு மலை மேல் ஏறு, ஏறி நின்று பார், உன்னுடன் பிறந்த மக்கள் பட்டாளம், என் குலம் என்று உன்னை தன்னுடன் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், சங்கமமாக மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, அறிவினை விரிவு செய், அகண்டமாக்கு. அதுபோல திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுவதற்காக நாடு விட்டு நாடு வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற என்கிற Tamil மக்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு மெத்தவும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த நாளிலே நான் அறிந்த இயற்கை பற்றி உங்களோடு பேசுவதற்கு முன்மொழிந்திருக்கிறார்கள்.
இந்த இது கீழே இருக்கு கனெக்டர்.
என்னை அறிமுகப்படுத்தி பேசிய சகோதரி அவர்கள் பேசிய Tamil கேட்டு உள்ளம் குளிர்ந்து போனேன்.
அந்த ஸ்டாண்டு கனெக்டரு
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
கையில்.
Tamil எங்கு போனாலும் சங்காக முழங்கணும்.